ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அட்சய திருதியை நாளில் சில விஷயங்களை செஞ்சீங்கன்னா வீட்டில் செல்வச் செழிப்பு பெருகும் என்பது ஐதீகம். அப்படி என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். வருடம்தோறும் சித்திரை மாத அமாவாசையை அடுத்து மூன்றாவது நாள் அட்சய திதி வரும். அந்த வகையில் இந்த வருடம் மே 10 வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து இந்த அட்சய திதி வருகிறது. மே 10ஆம் தேதி காலை 4:17 மணிக்கு அட்சய திருதியை திதி தொடங்குகிறது. அதே சமயம் மே 11ஆம் தேதி மதியம் 2:50 மணிக்கு முடிவடைகிறது. அட்சயம் என்றால் அல்ல அல்ல குறையாத என்று பொருள். இதோடு சேர்த்து கூடுதல் சிறப்பாக அன்று கஜகேசரி யோகமும் சேர்ந்து வரவிருக்கின்றது. ஏழையாக இருந்த ஆதிசங்கரருக்கு மகாலட்சுமி தாயார் தங்க நெல்லி மலையை பொழிய செய்த நாள்தான் இந்த அட்சய திருதி நாள். ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் அருளிய நாள். இதோடு மட்டுமல்லாமல் சிவபெருமான் பிச்சை கேட்டு வரும்போது அம்பாள் அன்னபூரணி அவதாரம் எடுத்து சிவபெருமானுக்கு அன்னதானம் வழங்கிய நாளும் இந்த அட்சய திதி நாளில்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமா, அட்சய பாத்திரத்தை பாண்டவர்கள் பெற்ற நாளும் இந்த அட்சய திதியில்தான். இப்படி நிறைய மங்களகரமான விஷயங்களை இந்த நாளில் சொல்லிக்கொண்டே செல்லலாம். இந்த அட்சய திதி நாளில் தங்கம் கட்டாயம் வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. கல் உப்பு, மஞ்சள் தூள் இந்த இரண்டு பொருட்களை வாங்கினாலே உங்கள் குடும்பத்திற்கு லட்சுமி கடாட்சம் கிடைத்துவிடும். இந்த நாளில் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அன்னதானம். கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை வாங்கி தானம் செய்யுங்கள். அரிசி, பருப்பு, தானியம் அல்லது ஒருவேளை சாப்பாடாவது வாங்கி கொடுங்க, புண்ணியம் கிடைக்கும். இந்து சாஸ்திரங்கள் படி அட்சய திருதியை என்பது வாங்குவதற்கு மட்டுமல்ல, தானம் செய்வதற்கும் சிறந்த நாள். கஷ்டத்தில் இருக்கும் ஏழை மக்களுக்கு அட்சய திருதியை அன்று உங்களால் முடிந்த தானம் செய்யுங்க. அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்க முடியாதவர்கள் தானம் செய்யலாம். தானம் செய்வதால் நமக்கு மட்டுமில்லைங்க, நம் வருங்கால சந்ததியினருக்கும் நல்ல பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். அட்சய திருதியை நாளின் சிறப்பே இந்த நாளில் எந்த காரியத்தை தொடங்கினாலும் அது வெற்றி பெறும் என்பதுதான் அப்படின்னு ஜோதிடம் சொல்கிறது. செல்வத்தை அள்ளித்தரும் இந்த நன்னாளில் தானங்கள் செய்பவர்களுக்கு புண்ணியம் பல மடங்கு கிடைக்கும். அட்சய திருதியை அன்று தானம் கொடுக்க வேண்டிய விஷயங்கள் பற்றி ஜோதிடம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். தண்ணீரை தானமாக வழங்கினால் நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஐந்தறிவு ஜீவராசிகளுக்கு தண்ணீர் கொடுத்து தாகம் போக்கினால் இறை அருளை பெறலாம். கணவர் நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என விரும்பும் மனைவிகள் அட்சய திருதியை அன்று குங்குமத்தை தானமாக வழங்கலாம். குடும்ப வாழ்க்கை இதனால் மகிழ்ச்சியாக மாறும். வெல்லம், நெய் மற்றும் உப்பு ஆகியவற்றை ஏழைகளுக்கு தானமாக கொடுத்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும்.
ஏழை எளியோர்களுக்கு அட்சய திருதியை நாளில் புத்தாடைகள் தானமாக கொடுத்தால் இறைவனின் ஆசியை பெறலாம். செல்வச் செழிப்பையும் ஆரோக்கியமான வாழ்வையும் பெற விரும்புவோர் பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள் மற்றும் சந்தனத்தை தானம் செய்யலாம். விரதம் இருக்கும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்சய திருதியை நாளில் உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. விரும்பினால் திரவ ஆகாரம் அருந்தி விரதம் இருக்கலாம். அதுவும் உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்துத்தான். ஆனால் இந்த நாளில் தானம் செய்வது உங்களை உயர்த்தும் என்று கூறுகிறது ஜோதிடம். நீங்கள் நகை தான் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்கலாம். நகை வாங்க உகந்த நேரம் மே 10 மற்றும் 11 ஆகிய இரு தினமும் காலை 5:33 முதல் மதியம் 12:18 வரை தங்கம், வெள்ளி போன்றவற்றை வாங்குவது ஆண்டு முழுவதும் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தை தரும் நேரமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் லட்சுமி தேவியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு நான் மனசார வேண்டிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.